தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருகிறது, தேச விரோத சிந்தனைகளும் பயங்கரவாத போக்கும் அதிகரித்து வருகிறது என கவர்னர் ரவி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். கவர்னர் கூறிய கருத்து பற்றி கேட்டதற்கு சபாநாயகர் அப்பாவு தமிழகத்தில் இருக்கும் ஒரே தீவிரவாதி கவர்னர் தான் என கிண்டலடித்தார்.
ஆளுநர் வந்து தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் கூட அதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சி ஆளுநர் இந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லை, இங்கே ஒரு பாதுகாப்பற்ற மாநிலம் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
தீவிரவாத மாநிலம்ங்கிற மாதிரி.
சொல்லி
அவர் சொல்றது ஒரு வகையில் உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்கே தீவிரவாதி இல்லை. அவர் என்ன தான்,
சரி.
அவர் தன்னைத்தான் சொல்றாரு தீவிரவாதி, வேற யாரும். இந்த மாநிலத்தில் தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துடாதாண்டி விரும்பி பார்க்குறாரு அவர், அவ்வளோதான். ஏன்னா அவர் இருந்த இடங்கள்லாம் தீவிரவாதம் உள்ள பகுதியில் தான் இருந்தார். அதுபோல் இங்கே உருவாக்கி பார்க்கறது இங்கே நடக்காது. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் படித்த மக்கள், அவங்க ஊர் மாதிரி கிடையாது. அதனால் நல்லா இருப்பாங்க. அங்கே எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கும். நம்முடைய முதல்வர் பாதுகாப்பான ஆட்சி நடத்துகிறார். நன்றி.
அப்பாவு பேட்டி தரும் வீடியோவை வெளியிட்டு தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் Annamalai அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் திமுக அரசில் பயங்கரவாத சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தமிழக கவர்னர் RN Ravi சுட்டிக்காட்டியிருந்தார். அதற்காக கவர்னரையே தீவிரவாதி என்று அழைக்கும் அளவுக்கு சபாநாயகர் அப்பாவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு கோவையில் நடந்த கொடூரமான தற்கொலை குண்டு வெடிப்பை அப்பாவு மறந்துவிட்டாரா? பாரதிய ஜனதா அலுவலகங்கள் மற்றும் பாரதிய ஜனதா நிர்வாகிகளின் நிறுவனங்கள் மீது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா குண்டர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசியதை அப்பாவு மறந்துவிட்டாரா? தமிழகத்தில் கடந்த சில ஆண்டுகளில் ஆழமாக வேரூன்றிய பயங்கரவாத அமைப்புகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக NIA வெளியிட்ட அறிக்கைகளை சபாநாயகர் எப்போதாவது படித்து பார்த்திருக்கிறாரா? எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழகத்தில் பாதுகாப்பான ஒரு சூழலை உறுதி செய்ய திமுக அரசு தவறியதால் மக்கள் தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். அதே நேரத்தில் 1998ஆம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தின் மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி பாஷாவின் இறுதி ஊர்வலத்துக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கி தியாகி போல அவருக்கு பிரியாவிடை அளிக்கப்படுகிறது என Annamalai கூறியுள்ளார்.